Thirukkural அதிகாரம் 106. இரவு. இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர்பழி தம்பழி அன்று. ஏதும் இல்லா நிலையில் எவரிடம் ஏற்பது இழிவாகாது என்று தோன்றுகிறதோ அவரிடம் பிச்சை ஏற்கலாம். அவர் தர மறுத்து மறைத்தால் பழி அவர்க்கே, இரப்பவர்க்கு அன்று. இன்பம் ஒருவர்க்கு இரத்தல் இறந்தவை துன்பம் உறா வரின். நாம் கேட்டதை பிறர் மனவருத்தம் இல்லாமல் தந்தால் பிச்சை எடுப்பது கூட ஒருவனுக்கு இன்பமே. கரப்பிலா நெஞ்சின் கடனறிவார் முன் நின்று இரப்புமொரேழ் உடைத்து. ஒளிவு மறைவு இல்லாத மனம் உடையவராய் இது என் கடமை என்று அறிபவர் முன்னே நின்று ஒன்றை அவரிடம் கேட்பதும் கேட்பவர்க்கு அழகுதான். இரத்தலும் ஈதலே போலும் கரத்தல் கனவிலும் தேற்றாதார் மாட்டு. ஒளிவு மறைவு என்பதை கனவிலும் எண்ணி பாராதவரிடம் சென்று ஒன்றை கேட்பதும் பிறர்க்கு கொடுப்பதை போன்றதே. கரப்பிலார் வையகத்து உண்மையால் கண்ணின்று இரப்பவர் மேற்கொள்வது. கண் எதிரே நின்று வறுமைப்பட்டவர் வாயால் கேட்காமல் கண்ணால் கேட்கத் தொடங்குவது ஒளிவுமறைவு இல்லாமல் அவருக்கு கொடுப்பவர் இவ்வுலகத்தில் இருப்பதால்தான். கரப்பிடும்பை எல்லாரை காணின் நிரப்பிடும்பை எல்லாம் ஒருங்கு கெடும். இருப்பதை மறைப்பதாகிய நோய் இல்லாதவரைக் கண்டால் இல்லாமையாகிய நோய் எல்லாம் மொத்தமாக அழியும். இகழ்ந்தெழாது ஈவாரை காணின் மகிழ்ந்துள்ளம் உள்ளுள் உவப்பது உடைத்து. அவமதிக்காமல் இழிவாக பேசாமல் எடுத்துக் கொடுப்பவரைக் கண்டால் பிச்சை கேட்பவரின் மனம் மகிழ்ந்து உள்ளுக்குள்ளே உவகை கொள்ளும். இரப்பாரை இல்லாயின் ஈர்ங்கண்மா ஞாலம் மரப்பாவை சென்று வந்தன்று. பிச்சை ஏற்பார் என்பவர் இல்லாது போய்விட்டால் குளிர்ந்த பெரிய இவ்வுலகத்தில் வாழ்பவரின் வாழ்க்கை வெறும் மரப்பொம்மைகளின் போக்குவரத்தாகவே ஆகிவிடும்.
ஈவார்கண் என்னுந்தாம் தோற்றம் இரந்துகோள் மேவார் இலாஅ கடை. தம்மிடம் வந்து ஒன்றை பிச்சையாகக் கேட்பவர் இல்லாதபொழுது கொடுக்கும் மனம் உள்ளவர்க்கு புகழ் ஏது? இரப்பான் வெகுளாமை வேண்டும் நிரப்பிடும்பை தானேயும் சாலும் கரி. பிச்சை ஏற்பவன் அது கிடைக்காதபோது கோபங்கொள்ளக்கூடாது, வேண்டும்பொழுது பொருள் கிடைக்காது என்பதற்கு அவனுக்கு ஏற்பட்டுள்ள துன்பமே போதுமான சான்றாகும்.